ஜனகராஜன் நடிகர், காமெடி நடிகர் இருந்தார் இல்லையா, அவர் வீட்டு மாடியில் தான் நான் குடியிருந்தேன் ஒரு ரூமில். அப்போ அந்த ரூமுக்கு ஒரு பையன் வருவான் எப்போ, கணேசன்னு பேர். அவன் அந்த ரூமுக்கு வருவான், என்னை பார்ப்பான், பேசுவான், கொள்ளுவான், போவான். அப்புறம் அவன் யாருன்னு பார்த்தா ஒரு டைரக்டர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறான். இன்ட்ரடியூஸ் பண்ணான், நான் அசிஸ்டன்ட் டைரக்டர்னா இந்த மாதிரி டி நகரில் ஒரு ப்ரொடியூசர் இருக்கார், அவங்க தமிழ் படம் எடுக்க போகிறாங்க, நான் உங்களை கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு. கூப்பிட்டு போப்பா, அதுக்கு தான்ப்பா அவ காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. சரின்னு கூப்பிட்டு போனான் டி நகரில். அங்கே போனால் அது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. அதுக்கு முதலாளி யாருன்னா பொள்ளாச்சி ரத்னம்னு பொள்ளாச்சியை சேர்ந்தவர். அவர்கிட்ட கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அண்ணா மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, நீங்கள் பண்ணுற படத்தில் அவருக்கு ஒரு எப்படியாவது ஒரு பாட்டு கொடுங்கண்ணே அப்படின்னு. அவர் சத்தம் போடுறார், டேய் நீ வேறு என்னடா, நானே இன்னும் ப்ரொடியூசராகி பெரிய ஆள் ஆகல, புதுசாக கூப்பிட்டு வந்து பாட வை பாட வைன்னு சொல்ல பண்ணுறியா அப்படின்னு. ஆனாலும் விட மாட்டான் அவன், அவன் விடவே மாட்டான் அவரை. நீங்கள் எப்படியோ கொடுக்குறீங்க, ரொம்ப உரிமையாக பேசுவான், எப்படியோ அவருக்கு ஒரு பாட்டு கொடுக்குறீங்க, சரி பார்ப்போம், வர சொல்லு, வந்து போயிட்டு இருக்க சொல்லு. அப்படி நான் வந்து போய் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப அவர் ரொம்ப நெருங்கிய நண்பராகிட்டார்.